சரவணபவ.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கிறது திருவண்ணாமலை கோவிலுடைய சிறப்பு அம்சங்களை பார்க்க போகிறோம். இந்த கோயில் இமயமலைக்கு நிகரான ஒரு தென் தமிழகத்தில் உள்ள ஒரு கைலாசம் என்றே அழைக்கப்படலாம். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி ஸ்தலம். சிவபெருமான் நெருப்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்ற ஒரு இடம். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தில் பல சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் இந்த சிவனோடைய என்ன சொல்ல, இந்த சிவனுக்கு அடிமைன்னே சொல்லலாம். இந்த சிவபெருமானை நினைத்து தனது சொந்த பந்தங்கள் எல்லாமே வேண்டாம், சிவன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த கோவிலில் அடைக்கலமாகி சிவபெருமானுடைய அருளும் ஆசியும் பெற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இந்த திருத்தலம். நம்ம இந்த கோயிலோடைய சிறப்பு அம்சங்கள் நிறையா இருக்குது. அண்ணாமலையாரை நம்பி வந்தவங்க யாருமே கெட்டு போனதே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் எல்லாரும் போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த பௌர்ணமி அன்று கிரிவலம் சென்றவர்கள் வாழ்க்கை எல்லாமே உயர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயம். அந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கானவர்கள் அந்த மலையை கிரிவலம் சுற்றி அண்ணாமலையாரை சுற்றி வருவாங்க. அப்போ அண்ணாமலையார் அங்கே எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயத்துக்கு நானும் சென்று அண்ணாமலையாரை தரிசித்த போது எடுக்கப்பட்ட இந்த வீடியோ. இந்த அண்ணாமலையாரை பற்றி நம்ம சொல்லணுன்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். பல சித்தர்களை உருவாக்கியவர் இவர். இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது சிவபெருமான்கிட்ட ஆசி பெற்றவர் நம்ம ரமண மகரிஷி. அவரை பற்றி சொல்லணுன்னா, அதாவது சிறு வயதில் அண்ணாமலையார் ஈர்க்கப்பட்டவர். அதாவது சின்ன வயசுலேயே அண்ணாமலையார் வான்னு கூப்பிட்டு அவருக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காரு. சிவனை பார்க்காம நான் என்னோடய தியானத்திலேருந்து வெளியில் வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருந்து அவர் உட்காந்துருந்த இடத்துல புத்தே உருவாயிருச்சான். அப்படி ஈசனை மேலே அப்படி ஒரு பற்று வச்சவர் நம் பண்டார சாமிகள், விசிறி சாமிகள். இப்படி திருவண்ணாமலை சேத்திரத்தில் அண்ணாமலையார் ஈர்க்கப்பட்ட பல ஞானிகளும் சித்தர்களும் இன்றும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் அண்ணாமலையார் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அதாவது திருவண்ணாமலைக்கு நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னா நடந்து போகிறவங்களுக்கு ஒரு பலன், வண்டியில் போகிறவங்களுக்கு ஒரு பலன், காரில் போகிறவங்களுக்கு ஒரு பலன். இப்படி வந்து அந்த திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் போனால் உங்களுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. ஆனால் நீங்கள் செல்கிற வந்து விதம் அது எப்படி போகிறீங்களோ அப்படி தான் அதுக்கு உண்டான பலன். அதற்கு சான்றாக ஒரு சிறிய கதை சிவபெருமான் நிகழ்த்தியது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இருவர்களும் சிவன் பக்தர்கள். 63 நாயன்மார்களில் இவர் இருவர்களும் இடம்பெற்றுள்ளார்கள். அப்படி சிவன் மீது அதிக பற்று கொண்டவர்கள். அவர்கள் இந்த பிரபஞ்சம் ஒரு சமயத்தில் பல யுகங்களுக்கு முன்பு பஞ்சத்தில் நிறைய மக்கள் வந்து பசி பட்னிமாக அப்படி பஞ்சத்தில் இருக்கும்போது ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இவங்க இரண்டு பேரோட சீடர்கள் இவர்கள் எல்லோரும் பசி பட்னியுமாக இருந்திருக்காங்க. அப்போ சிவபெருமான்கிட்ட இவங்க ரெண்டு பேருமே வேண்டுதல் வைக்கும்போது சிவபெருமான் இவங்க கனவுல வந்து இவங்களுக்கு வந்து தினமும் உங்களுக்கு வந்து 10 பொற்காசுகள் வந்து நான் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் சீடர்களை பசியாத்துங்கள்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே தினமும் பூஜை ரூமு பூஜை அறையில் இவர் அவங்கவுங்களுடைய குடில் அந்த பூஜை அறையில் வந்து 10 தங்க காசு இருக்குமா. அப்போ அந்த 10 தங்க காசை எடுத்து கடையில் போய் கொடுத்து பொருள்கள்லாம் வாங்கி இவங்க சமைச்சு சாப்பிடுவாங்களாம். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாவுக்கரசருடைய சீடர்கள்லாம் வந்து 12 மணிக்கெல்லாம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஞான சம்பந்தருடைய சீடர்கள்லாம் வந்து சாப்பிட 1 மணி 1:30 ஆகும். அப்போ இவர் கேட்டிருக்காரு, நம்ம ரெண்டு பேருக்குமே ஈசன் ஒன்று போல தானே படி அளந்தார், அவங்க ஏன் முன்னாடியே சாப்பிட்டுட்டாங்க, நம்ம ஏன் லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ சீடர் ஒருவர் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க கொடுக்குற காசை அந்த கடையில் வாங்கி அப்படியே போட்டுட்டு காசு கொடுத்துட்றாங்க, நம்ம கொடுக்குற காசை நிதமும் வாங்கி உரசி பார்த்து தான் வந்து கொடுக்குறாங்க. தங்கத்தின் தரம் வந்து அவங்களோடது ஜாஸ்தி இருக்குது, நம்மளோடது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே இவருக்கே ஒரு செகண்டு என்ன செய்யணும்னு புரியலை. அதாவது என்னென்னா, சிவபெருமான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்று போல் தானே படியளக்கிறார், இதில் என்ன வேற்றுமை, அது வந்து 24 கேரட்டு, இது 22 கேரட்டு அப்படின்னு வந்து கடைக்காரர் சொன்னதாக இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உடனே அவர் வந்து சிவபெருமானை வந்து டக்குன்னு உட்காந்து தியானத்தில் சிவபெருமான்கிட்ட கேட்டிருக்காரு. ஈசனே, என்ன இது வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து படி அளக்குறீங்க, ஆனால் வந்து அதில் ஒரு சின்ன மாற்றம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காசு தரம் உயர்ந்ததாக இருக்குது, எனக்கு கொடுக்கறது தரம் கம்மியாக இருக்கே, என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
சிவபெருமான் வந்து அவருக்கு கனவுல சொல்லியிருக்காரு. அதாவது திருநாவுக்கரசோட சீடர்களும் திருநாவுக்கரசரும் அவங்க செய்கிற தொண்டு கொஞ்சம் சிறந்தது. அவங்களே இறங்கி கோயில்களில் பணிகளை செய்கிறாங்க. அந்த கோயில் சுத்தம் பண்ணுறதுலேருந்து கோயில்களில் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளும் அவங்களே செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் பல்லக்கில் போகிறீங்க, பல்லக்கில் வாரீங்க, அதனால தான் இந்த வேற்று அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது என்ன சோதனை? நான் பல்லக்கில் போனதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு இருக்காரு. உழைப்புக்கு தகுந்த ஊதியம். நீயும் என்னோட பக்தன்தான், உனக்கும் நான் படி அளக்கிறேன், அவருக்கும் படி அளக்கிறேன். ஆனால் அவர் வந்து அந்த திருப்பணிகளை அவரே இறங்கி நின்று செய்கிறார். உடல் உழைப்பு அவர்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இல்லை, அதனால தான். ஆனால் உங்களுக்கும் படி அளப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவருக்கு மனசில் ஒரு சின்ன கஷ்டமாயிடுச்சு. உடனே சரி, இன்னும் வந்து நம்மளும் வந்து அவரை மாதிரி திருப்பணிகளை நம்ம செய்வோம், முதல் இந்த பல்லக்கெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுருவோம் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தோட ஈசன்கிட்ட வந்து அவர் விடைபெற்றார். அப்படி இந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் நீங்கள் மனம் உருகி வேண்டி நீங்கள் அந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னா உங்களோட வேண்டுதல், அதாவது ஒரு 5 மாதம் பௌர்ணமிக்கு நீங்கள் வந்து சிவபெருமான்கிட்ட என்ன கோரிக்கை வச்சு நீங்கள் போகிறீங்களோ அதை அவர் வந்து உடனே வந்து நடத்தி தருவார். அப்படி சிறப்பு மிக்க இந்த திருவண்ணாமலை சேத்திரம். இந்த திருவண்ணாமலை வந்து புண்ணிய ஸ்தலத்துலேயும் ரொம்ப அதிகம் உள்ள ஒரு புண்ணிய ஸ்தலம். எங்கெங்கோ இருந்து வருவாங்க. அந்த அண்ணாமலையாரை பற்றி கேள்விப்பட்டு வெளிநாடுகள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து அவ்வளோ இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு வரைக்கும் கிரிவலம் போகிறாங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் கிரிவலம் போனால் நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு இல்லை, பௌர்ணமிக்கும் போகலாம். நீங்கள் என்ன நாளைக்கு எப்போ வேணாலும் போகலாம். வாரத்தில் 7 நாள் கூட போகலாம். அந்த 7 நாளும் நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னா ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. அப்படி இந்த திருவண்ணாமலைக்கு மிக சிறப்பு மிக்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தை நான் சென்று வழிபட எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த ஈஸ்வரனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா பல நாள் நான் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னால் போகவே முடியலை. என்ன ஈஸ்வரா, ஒரு இந்த கோயிலுக்கு என்னால் வர முடியலையே அப்படின்னு கொஞ்சம் மனம் வருத்தத்தோடு ஒரு நாள் வந்து கேட்டேன். டப்புன்னு ஒரு நான் நினச்சி ஒரு 2-3 நாள்லே என்னுடைய மிக நெருங்கிய ஒரு நண்பர் வந்து வாங்க திருவண்ணாமலை போகலாம், கார் எடுத்துகிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி என்னை அவங்க காரில் கூப்பிட்டு போனாங்க. அப்படி கூப்பிட்டு போய் அந்த அண்ணாமலையாரை வந்து தரிசிச்சுட்டு வந்தேன். சிவபெருமான் வந்து நினைக்காமல் நம்ம அங்கே போக முடியாது.
நம்ம போகணுன்னு நினச்சா கூட சிவாலயங்களுக்கு போக முடியாது. சிவன் வந்து நினைக்கணும், நீ வாடான்னு அவர் சொன்னால் தான் நம்ம போக முடியும். அப்படி அவர் வாடான்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் போய் சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு வந்தேன். அப்படி சிறப்பு மிக்க இந்த அண்ணாமலையார் அருணாச்சல ஈஸ்வரர் அந்த கோயிலை பற்றி அவ்வளோ நிறையா சிறப்புகளும் இருக்குது. நீங்கள் போய் அந்த ஈசனை வழிபட்டு அந்த எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெறணும். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லோரும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதுவும் முழுக்க முழுக்க ஆன்மீகம். நம்மளுடைய சேனலில் முழுக்க ஆன்மீகம்தான், வேறு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் சிறந்த வழிபாடு அப்படின்னா ஆன்மீக வழிபாடு தான். எவர் ஒருவர் ஆன்மீகத்தை மிக நேசிக்கிறாரோ அவருக்கு இந்த பிரபஞ்சத்தில் முக்தி உண்டு, சிவன் அளிப்பார். அப்படி சிறப்புமிக்க இந்த ஆலயம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.